எங்கிருந்து நம்ம லைவ் சப்போர்ட் பண்ணுறீங்க நந்தகுமார் தம்பி? நல்லா இருக்கேன் பாட்டி அப்படிங்கிறாங்க நம்ம நந்தகுமார். Bakkiyam creation channel லைவுக்கு சப்போர்ட் பண்ணும் அனைத்து உறவுகளுக்கும் இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். லைவில் இருக்கும் அனைத்து உறவுகளும் சாப்பிட்டீங்களா? வணக்கம் வணக்கம் என் அன்பான உறவுகளே. அன்புள்ளம் கொண்ட அனைத்து உறவுகளுக்கும் இனிய காலை வணக்கம். வாங்க ராதாண்ணா, வாங்க வாங்க. இன்று உப்புமா. என்ன உப்புமா? அரிசி உப்புமாவா, ரவை உப்புமாவா, சம்பா கோதுமை உப்புமாவா, சேமியா உப்புமாவா, என்ன உப்புமா? தெளிவாக சொல்லுங்கண்ணா. காலை வணக்கம் அண்ணா. எனது அன்பு அண்ணன் ரவை உப்புமா சூப்பர் அண்ணா, சூப்பர் அண்ணா. அண்ணி நல்லா இருக்காங்களா? அண்ணி, குழந்தைகள் அனைவரும் வீட்டில் நலமா? நீங்கள் அனைவரும் ஒரு முறை கும்பகோணம் வாங்கண்ணா. எல்லா நைட்டும் நான் உங்களுடைய இதெல்லாம் படிக்க தெரியலையே தவிர பார்த்தேன். உங்களெல்லாம் நேரில் சந்திக்கணும்னு மனசுக்குள்ள ஒரு எண்ணம் ஓடிக்கிட்டே இருக்கு. ஆமாங்க அப்படிங்கிறாங்க நம்ம ராதாகிருஷ்ணன் அண்ணா. பாக்கியம் கிரியேஷனல் சேனலோட பெரிய அண்ணன் வந்திருக்காங்க. என்னோட லைவுக்கு வந்து பெரிய அண்ணன்.
அன்புள்ளம் கொண்ட அனைத்து உறவுகளுக்கும் எனது இனிய காலை வணக்கம். அண்ணா வந்தால் கமாண்டு இதை வேற நான் அடிக்கடி பார்த்துக்கணும். எங்கள் பெரிய அண்ணா இல்லைன்னா என்னம்மா உன் லைவு அப்படிம்பாங்க. டீயை போட்டு குடிக்க போயிடுறீங்க, டீ போடணும் சொல்கிறீங்க. வாருங்கள் அண்ணா, வாருங்கள் வாருங்கள் வாருங்கள். போட்டாச்சு. பண்ணி தாரேன். என்ன பண்ணி தரீங்க? புரியலண்ணா, உங்கள் பாஷை எனக்கு புரிய மாட்டேங்குது அண்ணா.